அன்பு உள்ளம் கொண்ட நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பொதுவாக நாம் 27 நட்சத்திரத்திற்கான வாழ்நாள் பலன்களை பற்றி தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதில் இன்னைக்கு நாம் கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோங்க. இந்த நட்சத்திரம் வந்து நட்சத்திர மண்டலத்தில் 9வது நட்சத்திரமாக இருக்குங்க. அடுத்ததான் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுடைய சுபாவங்கள், குணாதிசயங்கள், குடும்ப வாழ்க்கை, தொழில், அதே போல இவங்களுடைய உடல் ரீதியான நோய்கள், இதை பற்றி எல்லாமே பார்த்துட்டு வரோம். அதே போல் இவங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த தசாபுத்திகள் இருக்கு, நடக்கும் அப்படின்றதையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுடைய சுபாவங்கள், குணங்கள், அதே போல் அவங்களுக்கு தொழில், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள், நோய்கள், இதை பற்றி எல்லாமே நம்ம இன்னைக்கு முழுமையாக பார்க்க போகிறோங்க. அப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், 9வது நட்சத்திரமாக வரக்கூடியது தாங்க இந்த ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு அதிபதி புதன் பகவான். அதே போல கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவானுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. ராசிக்கு அதிபதி சந்திர பகவான், ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவானுங்க. பொதுவா ராசிக்கு அதிபதியாக சந்திர பகவான் இருக்கிறார் இல்லைங்க, இவரும் மனோகாரகன். அதே போல ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் மனோகாரகன். அப்ப இவங்க 2 பேருமே மனோகாரகன் அப்படின்றதுனால இவங்க 2 பேரும் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பல பேருக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படுங்க. மன குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதாவது பல பேருக்கு இந்த புதன் பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து இருந்தா மன சஞ்சலங்களால தற்கொலை பண்ணிக்கிறது, மன குழப்பங்கள் இருக்கும். அதே போல மனநோய் பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். இது எல்லாமே நாம பார்க்கவும் முடியும். அந்த வகையில நட்சத்திரங்கள்ல முதல்ல ஆயில நட்சத்திரம் தான் வருதுங்க. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிலம் நட்சத்திரம் புதன் பகவானுடைய நட்சத்திரங்க. அதே போல ஆயிலிய நட்சத்திரம் இருக்கிறது கடக ராசியில சந்திர பகவானுடைய வீடுங்க. பொதுவா ஆயிலிய நட்சத்திரக்காரங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அவங்க நல்ல டாப்ல போயிடுவாங்க. அதுவே அவங்க ஜாதகம் சரியா இல்லைன்னா நீங்க பயங்கரமா கஷ்டப்படுவீங்க. அதாவது ஒரு நல்ல உயர்வான டாப்பான இடத்துல இருக்கிறவங்களும் இந்த நட்சத்திரத்துல தான் இருப்பாங்க. அதே போல ரொம்ப கீழ் மட்டத்துல கஷ்டப்படுறவங்களும் இந்த நட்சத்திரத்துல தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? கடகராசியில ஆயில நட்சத்திரக்காரர்கள் ரொம்பவே டாப்லையும் இருப்பாங்க, அதே போல ரொம்ப கீழ் மட்டத்திலையும் வாழ்வாங்க. இதை நாங்கள் ஏன் இப்போ சொல்கிறோங்கன்னா, இந்த ஆயில நட்சத்திரங்கிறது ஆதிசேஷனுடைய நட்சத்திரங்க. நல்லா புரிஞ்சிக்காங்க. இந்த நட்சத்திரம் ஆதிசேஷனுடைய நட்சத்திரங்க.
அதே போல ஒரு விஷயத்தை யாராலையும் முடிக்க முடியாததை முடிக்கக்கூடிய தன்மை உடையவர்களும் இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். ஆனா நட்சத்திரங்கள்லே மன சஞ்சலங்கள் அதிகமாக ஆகக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அதாவது எல்லா நட்சத்திரத்திலையும் மன சஞ்சலங்கள் ஆகக்கூடியவங்கள முதன்மையானவங்க நீங்க தாங்க. அதே போல மனசுக்குள்ள வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அடுத்ததான் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல புத்திசாலியாகவும் இருக்கக்கூடியவர்கள். ஆனா ஒரு விஷயத்தை காரியத்தை செய்யும் போது சரியான நேரத்துக்கு செய்ய மாட்டீங்க. அந்த விஷயத்தை காலம் தாழ்த்தி தான் செய்வீங்க. அதே போல ஜென்ரலா நீங்க சோம்பேறியா தான் இருப்பீங்க. இதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி காலம் கடந்து தான் நீங்க செய்வீங்க. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க. அடுத்ததா நீங்க ரொம்பவே பண்பானவர்கள். மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி அவங்க கிட்ட நாகரிகமா பண்போடு தான் பழகுவீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க ரொம்பவே சாதுவானவங்க. அதே போல உங்களுக்கு கோபம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நீங்க யாரு என்ன அப்படின்லாம் பார்க்க மாட்டீங்க. எல்லாரையுமே தூக்கி எறிஞ்சிருவீங்க. அதாவது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி எதிர்த்து நிற்குவீங்க. அப்படிப்பட்ட குணம் உடையவர்களும் நீங்க தாங்க. அடுத்ததாக நீங்க எந்த ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாலும் சரி அதை கண்டிப்பா நல்லா முடிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. ஆனா காலம் கடத்தி முடிப்பீங்க. பொதுவா மற்றவங்க ஒரு விஷயத்த ஒரு செயலை ஒரு வாரம் எடுத்து செஞ்சு முடிக்கிறாங்கன்னா, ஆனா நீங்க மட்டும் 10 நாட்கள் எடுத்துக்குவீங்க, எடுத்து செஞ்சு முடிப்பீங்க. அதே போல மற்றவங்களுக்கு நீங்க போய் வாலண்டரியா ஹெல்ப்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து உதவி அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா நீங்க உதவி செய்யறதுல மற்றவங்களை காட்டிலும் நீங்க தான் முதன்மையாக இருப்பீங்க. அதே போல ஒரு இடத்துல சண்டை பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த பக்கமே போக மாட்டீங்க. நம்மளுக்கு எதுக்கு அந்த வம்பு, வீண் சண்டைலாம் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போயிருவீங்க. உதாரணமாக பாட்சா படத்துல ரஜினி போவார் பார்த்தீங்களா? ஆட்டோவில் போயிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு தெருவில் வந்து சண்டை நடக்கும். நம்மளுக்கு எதுக்குப்பா அந்த வீண் வம்பு அப்படின்னு ஒதுங்கி போகிற மாதிரி நீங்கள் ஒதுங்கி போவீங்க. இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே வந்து உங்களுடைய இயல்பான குணங்கள், சுபாவங்கள். அடுத்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்க்கலாங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் அப்படின்னு ஒன்று நடக்குதுன்னா கண்டிப்பாக அது காலதாமதமாக தாங்க நடக்கும். இன்னும் சொன்ன போனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல பேருக்கு திருமணம் செய்யறதே கஷ்டமாக தாங்க இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆதிசேஷனுடைய நட்சத்திரம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்னங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுடைய மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு கருத்து இயல்பா நம்மளுடைய சமூகத்துல இருக்கு. ஆனா நீங்க இதை வந்து புரிஞ்சிக்கணும். அதாவது 4 பாதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதே போல இது வந்து ஆண்களுக்கு பொருந்தாதுங்க. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள வந்து வாழக்கூடியது பெண் தான். அதனால நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண் எப்படி இருக்கணும், அதே போல அந்த நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் குடும்பத்துல பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது நீங்க பார்க்கறதுல தான் இருக்கு. அதனால ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் 1ஆம் பாதம் மட்டும்தான் மாமியாருக்கு ஆகாதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் 1ஆம் பாதத்துக்கு மட்டும்தான் மாமியாருக்கு ஆகாதுங்க. அதே போல 2, 3, 4 பாதங்கள் யாரு வேணாலும் திருமணம் கண்டிப்பா செய்யலாங்க. அதாவது இந்த தோஷம் வந்து ஆண்களுக்கு கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. பெண்களுக்கு மட்டும்தான் இந்த தோஷம் இருக்கு. அப்படிங்கிறதுனால இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது எப்பயுமே சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு வரோம். அதுக்காக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமே நடக்காது அப்படின்லாம் நாங்க சொல்லலை. அதே போல உங்க ஜாதக கட்டத்தை பார்த்து 2 பேருக்குமே ஆணும் பெண்ணும் இருவருக்குமே நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க தாராளமா திருமணம் செஞ்சுக்கலாம். அதே போல கணவனுடைய அம்மா அவர்களுடைய ஜாதகமும் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்க ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் திருமணம் பண்ணிக்கலாங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வழக்கமா பார்க்குற ஒரு ஜோதிடரோ இல்லை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அவங்க என்ன சொல்றாங்களோ அவர் சொல்ற மாதிரி நீங்க சில பரிகாரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா பரிகாரங்கள் செய்யுங்க. அதே போல ஏதாவது ஆலயங்கள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த ஆலயங்கள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்துங்க. அதே போல எல்லா ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமணம் செய்யாமலே இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே திருமணம் அப்படின்றது நிறைய பேருக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நடந்திருக்கு. அதே போல திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்றதையும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வாழ்றதை நாங்க பார்த்துருக்கிறோம். அதனால இதை எப்பயுமே நீங்க வந்து ஒரு பொது பலன்களாக மட்டும் பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஜென்ம ஜாதகத்தின்படி மாறுபடும். அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாமதமாக தான் திருமணம் நடக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் மீது கணவன் குடும்பத்தோட ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருப்பீங்க. அதே போல நீங்க மன சஞ்சலம் உடையவங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? அதனால உங்க இளம் வயசு காலத்துல மனைவி மீது சந்தேகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல மற்றவங்களை விட நீங்க கொஞ்சம் அதிகமாகவே சந்தேகப்படுவீங்க. அதாவது மற்ற நட்சத்திரக்காரர்களை விட நீங்க கொஞ்சம் அதிகமாகவே சந்தேகப்படுவீங்க. அப்படி சந்தேகப்பட்டாலும் மனசுக்குள்ளேயே தான் அதை வச்சிருப்பீங்களே தவிர வெளியில சொல்லி அதை சண்டை மூட்டி நீங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கிலாம் போக மாட்டீங்க. அதே போல நீங்க மனைவியை நல்லாவே பார்த்துக்குவீங்க, அன்பா கவனிச்சுக்குவீங்க.
அதே போல இப்போ உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா, அந்த சந்தேகத்தை நீங்க வெளியே வச்சுட்டு, நீங்க 2 பேருமே கணவன் மனைவி 2 பேருமே உட்காந்து நல்லபடியா பேசி 2 பேருமே ஒரு முழு நம்பிக்கையை வச்சீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில வராது. அதே போல நீங்க சந்தேகப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துக்கு, அதாவது கடக ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு சனியோடைய வீடு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்குள்ள சந்தேகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றத நீங்க முதல்ல புரிஞ்சுக்காங்க. அதே போல உங்க மனைவியோட ஜாதகத்துல சனி பகவான் சரியான இடத்துல இல்லைனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள், சந்தேகங்கள் நிச்சயமாக வரும். நீங்க எதிர்கொள்ள வேண்டிதான் ஆக வேண்டி இருக்கும். ஆகையால இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தேவையில்லாம சந்தேகப்படுறதையும் நீங்க தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 2 பேருமே பொதுவா சந்தேகத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இது 2 பேருக்குமே பொருந்தும். ஆகையால சந்தேகத்தை விட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே போல நம்பிக்கை தான் வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்ததா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரிங்கிங், மது பழக்கம், அதே போல ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஈடுபாடு இல்லாம இருக்கிறது மிகவும் நல்லதுங்க. ஏன்னா நீங்க ஒருவேளை அதுல அடிக்ட் ஆனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால இதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்க ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங் இல்லைன்னா ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல நீங்க இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்க அதை விட்டு வெளியே வர்றது மிகவும் நல்லதுங்க. அதே போல நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துலலாம் இருப்பீங்கன்னு. அதாவது ப்ரொஃபஷனல் ட்ரிங்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, உத்தியோக ரீதியான இந்த மாதிரி ட்ரிங்கிங் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த இதுக்கு வந்து பொருத்தம் கிடையாதுங்க. ஆகையால் நீங்கள் டெய்லியும் சரக்கு அடிக்கிறவங்களாக இருக்கிறீங்க, மது குடிக்கிறவங்களாக இருக்கிறீங்கன்னா அதை விட்டு வெளியே வர்றது மிகவும் நல்லதுங்க. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமாக அதாவது அதிக பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருப்பீங்க. அதே போல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பீங்க, ஐடிலலாம் வேலை பார்க்குறவங்களாக இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, கேன்டீனு, லாட்ஜி இந்த மாதிரியான பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடியதும் இவங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை விட்டு நீங்கள் வெளியே வரதும் உங்களுக்கு உகந்தது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ஹோட்டல், லாட்ஜ் இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறதும் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய இளம் வயசில் பல வேலைகளை நீங்கள் பார்த்ததுனால நீங்கள் நல்ல ஆளுமை, அதாவது அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பீங்க.
உங்களுக்கு பிற்கால வாழ்க்கையும் மிக நல்லாவே இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு திசைகளை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது உங்களுடைய தசாபுத்தியை எடுத்துக்கிட்டோங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல புதன் திசை தான் ஆரம்பம். புதன் திசையில உங்களுக்கு நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. இது ரெண்டுமே கலந்த பலன்கள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதாவது மனப்பிரச்சனைகள் வரும், குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், அப்பா அம்மா பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு இந்த புதன் திசையில வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு சில பேருக்கெல்லாம் இள வயசுல கீழே விழுந்து கை கால் முறிவு, எலும்பு முறிவு இதெல்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து வரக்கூடியது கேது திசைங்க. இந்த கேது திசை வழியா பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா வழியில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உங்களுடைய அம்மா உடல்நிலை சரியில்லாம போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த கேது திசை நடக்கும்போது சில பேருக்கு அம்மாவே இழக்க வேண்டிய சூழல்லாம் வருங்க. இது எல்லாமே இந்த கேது திசையில ஏற்படுங்க. இதுக்கப்புறமாக உங்களுக்கு வரக்கூடியது சுக்கிர திசைங்க. இந்த சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 வருஷம் வருதுங்க. இந்த சுக்கிர திசையில உங்களுக்கு நீங்க ரொம்பவே டாப்பில் இருப்பீங்க. எல்லாமே, அதாவது கல்வியாக இருக்கட்டும், உயர்ந்த படிப்பு, உயர்ந்த வேலை, வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி, வசதிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த சுக்கிர திசையில வந்துருங்க. இந்த சுக்கிர திசை 20 வருஷம் முடியறதுக்குள்ளேயே நீங்க எல்லாமே செட்டில் ஆகி நல்லாவே இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சுக்கிர திசையில நீங்க ஜாலியா இருப்பீங்க. திருமணம், குழந்தைகள் அப்படின்னு இருந்தாலும் அடுத்ததாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய திசை. இந்த சூரிய திசையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் வசதி, பணம் எல்லாமே கிடைக்குங்க. அதாவது சுக்கிர திசையில நீங்க ரொம்பவே ஜாலியாவே இருந்துட்டீங்க, திருமணம், குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி எது இல்லைன்னாலும் நீங்க சூரிய திசை வரும்போது இன்னும் வசதி, இன்னும் பணம், அதே போல திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். இந்த சூரிய திசை வந்து உங்களுக்கு 6 வருஷம் வருதுங்க. இந்த 6 வருஷமும் நீங்க ரொம்ப டாப் ஆயிடுவீங்க. நல்ல வேலை, உயர்ந்த பதவி, அரசு கவர்மெண்ட் ஜாப்ல மிக உயர்ந்த பதவி, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய இளமை பருவத்தெல்லாம் வந்து ரொம்பவே லேட்டாக வந்தாலும், கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே செட்டிலே ஆகிடுவீங்க. இது எல்லா சிறப்பும் உங்களுக்கு இருக்குங்க. ஆகையால் ஆயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீங்கள் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர்றது தான் உங்களுக்கு உண்மையாகவே நல்லது. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவானும் சந்திர பகவானும் 2 பேருமே மனோகாரகன் அப்படின்றதுனால நீங்கள் எப்பயுமே ஒரு மைண்டுக்குள்ள, ஒரு மனசுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு அழுத்தத்திலே இருப்பீங்க. ஆகையால் அதை விட்டு நீங்கள் வெளியே வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆகையால் உங்களுடைய இந்த வாழ்நாள் பலனும் மிக அருமையாக இருக்கு அப்படின்றத நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.